ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கருங்க ஒரு குளத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் பாட்டி வீடு இங்கே தான் இருக்குது. இங்கே மீன் பிடிக்கலாம் வந்திருக்கோம் தம்பிங்க கூட.
கரெக்டாக கம்பிடா. என்ன சாப்பிடுவேன்னு பாருங்க.
சமைச்சிருக்காங்களா?
அப்புறம் கீரிப்புள்ள
கீரி பாத்தீங்களா? கீரி புள்ள
எங்க
அதோ
போயிடுச்சு, இப்பதான் போச்சு கீரி புள்ள.
ஆகல.
ஏய் ஏன் போல. ஏய் என் வேலை. ஏய் கோபி, இது போய் நேரம் வீசுறா. அது ஆஃப் பண்ணிட்டு போ. அது ஃபுல்லாக நேரம் இரு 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 இரு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், விடாத, விடாத, விடாத.
கோபியா
யாரா ஃபோன் பண்ணலாம் அவனுக்கு? நான்
இவன் தான் அந்த வலையை ரெடி பண்ணுவன். சூப்பராக அவன் மீன் பிடிப்பான். அவன் தான் கோகுல். அவன் தான் அந்த கம்பு வச்சுக்கிறான் பாருங்க, அசுரன் படத்தில் தனுஷ் மாதிரி. அவன் தான் அந்த தூண்டில போடுவான்.
லென்த் என்ன அவ்வளோ நீட்டா
இந்த வயலில் தான் நாங்கள் சாப்பாடெலாம் ஆக்கி சாப்பிட்டோம். இங்கே தான் அந்த அரிசியெல்லாம் அங்கே எடுத்தோம். பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருக்கும். அந்த வாழை இலையில தான் நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டோம்.
உள்ள விட போறான் அத.
நினைக்கிறேன்.
ஏய் காணுமாண்டா.
விட்டான்டா டேய், விட்டான்டா.
போயிட்டு நான் மீன் பிடிக்க போறேன். நாங்க முடிக்கிறது.
கொக்கி இருக்குது.
அண்ணா
அதை பாருங்க, மீன் பிடிக்க ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. வலையை ரெடி பண்ணிட்டானுங்க, தூண்டில் ரெடி பண்ணிட்டானுங்க, அதுக்கான மண்புழுவை ரெடி பண்ணிட்டானுங்க. எதுவுமே மீன் பிடிக்கிறது மட்டும்தான் ஒரு வேலை. வாங்க நான் காட்டுறேன். கோகுல், இவன் தான் கோகுல்.
சொல்லுங்க ப்ரோ.
இவன் ஒரு மீன் பிடிக்கிற தூண்டில உருவாக்கிட்டு இருக்கான். கம்மிடாத. இதுதான் அந்த தூண்டிலுக்கான கம்பு. கண்ணுக்கே தெரியாத ஒரு நூல். அதுக்குள்ளே மாட்டுறானுங்க பாருங்க. அதுதான் அந்த கொக்கி.
இருடா, என் கையில
கொக்கிக்குள்ளே தான் இப்போ வந்து நாக்கு பூச்சியாக அவனுங்க மாட்டிட்டு இருக்கானுங்க. மாட்டினதும் இப்போ எத்தனை பேர் நாங்கள் மீன் பிடிச்சி அந்த மீனை வறுத்து நாங்கள் இங்கேயே சாப்பிட போகிறோம்.
வாங்கடா ரெண்டா போறா.
நான் மீன் பிடிக்க மாட்டேன். நான் ஒன்லி இந்த கம்பை மட்டும் தான் சுற்றிட்டு வருவேன். அவனுக்கு மீன் பிடிச்சி கொடுப்பானுங்க, நான் சாப்பிடுவேன். இதுதான் ஃபுல்லாக எங்களோட தோட்டம். இது இந்த குளம் யாரோட குளம்னா எங்கள் தாத்தாவோட குளம். எங்கள் தாத்தா வந்துட்டு வெள்ளைக்காரங்க தாத்தாக்கு எழுதி வச்சுட்டு போனாப்புல. அதனால தான் இங்கே நாங்கள் மீன் பிடிக்க வரோம். இதுக்குள்ளே நிறைய மீன் இருக்குது. தங்க மீன் முதல் கொண்டு இருக்குது. மீன் மாட்டோம் பார்த்தா தூண்டில் போய் மாட்டின்னு இருக்குது. என்னத்த சொல்கிறது, அந்த நாக்கு பூச்சிக்கு நாக்கு இருந்தால் அழுதுரும். இதோ பாருங்க, திருப்பி வேற எங்கேயும் எடுத்துன்னு போய் போட போகிறானுங்க. வாங்க, இங்கே மீன் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இங்கே பாம்புலேருந்து பல்லிலேருந்து பூரான்லேருந்து எல்லாமே இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்கு. எல்லாம் வாடகை கொடுத்துட்ருக்கு எங்ககிட்ட. கேமராமேன் அப்படியே உங்கள் கால்கல்ல பாருங்க. ஒன்றும் இல்லை, வாங்க சும்மா பார்க்க சொன்னேன். இப்போ பாருங்க, மீன் பிடிச்ச மாதிரி சீன் போட்டுட்டு இருக்கானுங்க. ஒரு மீன் கூட இன்னும் பிடிக்கல. என்ன பண்ணிட்டு இருக்கு நாக்கு பூச்சி?
நீ வந்து பிடிக்கல, நீ வந்து பிடிக்கல.
இல்லை இல்லை, உங்களை மீன் பிடிக்கிறது தான் உங்கள் வேலை, vlog எடுக்கிறது என் வேலை. இதோ இது எல்லாம் எங்கள் தோட்டம். இப்போ இந்த தோட்டத்தை நாங்கள் டெமோ. மீன் பிடிச்சா, மீன் பிடிச்சா, வாங்க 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 வாங்க.
விட்டானா?
மீனை பிடிச்சிட்டு விட்டுட்டானுங்களாம். இருந்தாலும் பார்ப்போம் வாங்க.
ஏன்னா மாணவரா இருக்கிற எத்தனை மீன்?
இங்க வந்து பாருங்க.
பெரிய மீனாக பிடிச்சானா அந்த மீன் போயிடுச்சு.
கேமராமேன் இங்க.
கேமராமேன் அங்கே போங்க, அங்கே போய் காட்டுங்க போங்க.
இன்னொரு போடுறா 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 இன்னொரு தடவை.
ஏன்னா அங்க போய் போட்டேன், கீழே இருந்தா கூட எடுக்க முடியாது டக்குனு அங்க.
தனியாவே இருக்கு.
சரி உள்ள என்னடா பண்ணுறா?
ஏய் எங்கடா போச்சு?
என்னடா இப்படி போனா அப்படி வந்துடுறா. அதுதான் போடுறப்பா.
பாத்துறா பிரியா.
சரியான மீன் பிடிச்சாம்பா. ஏய் முள்ளு இல்லை இதுவும் இல்லை, நாய் பூச்சி.
டேய் பார்த்து
நாங்க இருக்குண்ணா இருக்குண்ணா.
ஏன்னா நாய் பூச்சி எத்தனை
நாகுப்பூச்சி நிறைய தின்னும். டேய் யார் மூஞ்செல்லாம் பட போகுதுடா.
வாடி.
வழி விடு வழி விடு வழி விடு.
தண்ணியா தர தண்ணியா
நான் மாட்டிட்டேன்டா.
தரம்
நாங்க புடிச்சிட்டோம்.
சிறப்பான ஆள் நீ.
ஏய் அது ஒரு இதில் போட்டு பணம் கொட்டடா இது.
நான் தான் அங்க போட்டோன்னா மாட்டுவோம்.
பணம் கொட்டையா மீன்?
ஆ பணம் கொட்டை, மணம் கொட்டை,
டேய் போய் ஏதாவது ஒண்ணு எடுத்துன்னு வாங்கடா.
ஏய், நல்லா சுத்திச்சு, நல்லா சுத்திச்சு, நல்லா நல்லா மாட்டிச்சு.
பணம் கொட்டடா இது.
சட்டியில போடு, வச்சிடலாம். தண்ணி போடுற தண்ணி போடுற கோபி.
ஒருத்தன் மீன் பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான், இன்னொருத்தன் மீனை பிடிச்சிட்டான். அந்த அதை காப்பாற்றுக்க தண்ணியில் போட பார்க்குறானுங்க, ஆனால் அது செத்து போயிடும். அதுதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுக்காக தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். சுத்தப்படக்கூடாதுன்றதுக்காக தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வாழ வைக்க போகிறோம்.
விட்றா.
அவரா
நீ அவுறா, எங்க அவுட்டுடா.
உள்ள
போரு நாக பூச்சி போய் சொல்தான்.
எனக்கு
இதோ
அப்புறம் போட்டுக்கலாம்டா உள்ள.
ஆ இப்போ அவரு புடி.
போறான்.
ஏண்டா
இல்லவா?
இதை படுறேன் புடிச்சி வாயில் இருக்கு தெடுங்கடா.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மீனை பிடிச்சிட்டோம். தம்பிக்கு வழி விடு கேமராமேன்.
இல்லை, பேசுங்க பேசுங்க, நான் பார்க்க தான் வந்துக்கிறேன்.
தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு முகத்தை காமிக்க மாட்டார், காமிச்சிட்டாரு. சரி போயிட்டு வாங்க தம்பி. கேமராமேன் வாங்க, முன்னாடி வாங்க. ஒரு மீன் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக அதை சாவடிச்சிட்டானுங்க. இப்போ இன்னொரு மீன் பிடிக்கிறதுக்காக நான் நாக்கு பூச்சி எடுக்க போயிருக்கானுங்க. வாங்க அதை போய் பார்ப்போம். இந்த கிணறு பாருங்கள். இந்த கிணத்துல வந்து 2007 நினைக்கிறேன். அப்போ வந்து கோகுல் சின்ன பையனாக இருந்தான், அதாவது என் தம்பி. அப்போ அந்த மோட்டர் போட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே விளையாடி ஃபுல்லாக மேலே தண்ணி அடிச்சுட்டு குடும்பமே நாங்கள் ஒன்றா சேர்ந்து தண்ணி அடித்து விளையாடிட்டு இருந்தோம். அந்த மெமரிஸ்லாம் இப்போ எனக்கு ஞாபகம் வருது. இந்த மோட்டரை மாட்டினது வேறு யாரும் இல்லை, எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா தான் மாட்டி கொடுத்தாரு இந்த மோட்டர். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக செடி மரம், வேப்ப மரம் ஒன்று இருக்கும். இங்கே செடிஸ்லாம் நிறைய இருக்கும். இந்த செடி எல்லாமே என் சித்தி வச்சது. அந்த வேப்ப மரம் இருக்குல்ல, அந்த வேப்ப மரத்தில் அங்கே கட்டாயிருக்கு பாருங்கள் எப்படி விழுந்து கிடக்குது. அங்கே தான் ஸ்டிக்காக வச்சு நான் வெறும் பவுலிங் போட்டு விளையாடிட்டு இருப்பேன். அதாவது நான் ஒரு 12வது 11வது படிக்கும்போது. அப்போ இந்த பையனை படிச்சிருந்தான்னு எனக்கே தெரியாது.
நான் பறக்கல.
இல்லை, நான் 12வது படிக்கும் போது இவன் பிறந்துட்டான். நான் 5வது 4வது படிக்கும் போது இவன் குழந்தையா வந்து என் வீட்டுக்கு வந்தான். அது எனக்கு தெரியும்.
அப்படியே அந்த லெஃப்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஒரு செங்கல் சூளை இருக்குது. அந்த செங்கல் சூளையிலேருந்து புகை வந்துகிட்டே இருக்கும். அடிக்கடிக்கு வராது, எப்படா ஒரு வாட்டி வரும். அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்ணு ரத்தமாச்சு கண்ணு.
ஐயோயோ, என்னாச்சு அந்த மீன் என்ன பண்ண?
எத்தீங்களா? கோகுல ஒரு உயிரை கொன்ற கூடாதுடா நீ, ஆனா தப்பு பண்ணிட்டேன்.
ஒரு உயிரை கொண்டு தப்பு பண்ணிட்டான் கோகுல். இதுக்கு வந்துட்டு கும்பி பாகம் அனுப்பி வைப்போம்.
நரகத்துல ஒண்ணு இதே மாதிரி கண்ணில் புத்தி நீ.
அந்நியன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த தண்டனை அவனுக்கு கண்டிப்பாக இருக்குது. கும்பி பாகம் 10 மீன் வச்சு நடுவில் அவனை உட்கார வச்சு அந்த மீனை வச்சு கடிக்க வைப்பாங்க. பாருங்க, இப்போ அவனுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவனுங்க எல்லாமே பிடுங்கிட்டு இருக்கானுங்க. அதாவது கொக்கியை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக சீரியஸாக மீன் பிடிக்க பார்த்துட்டு இருக்கானுங்க. அவனுக்கு சீரியஸாக பாருங்க, நம்ம அதை ரொம்ப சீரியஸாக பார்ப்போம். வாங்க வாங்க ஜி, போய் பார்க்கலாம் வாங்க. அதாவது மீன் பிடிச்சின்னுக்கிறானுங்க. இது விஜய் சேதுபதி வாய்ஸ் இல்லை, சிம்பு வாய்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பாம்பு இருக்கும் ஜி. நான் பொய்யெல்லாம் சொல்ல, எங்கள் அப்பா என்னை நடிக்க சொல்லித்தரல, நானாக தான் நடிக்க கற்றுக்கினேன். வாங்க, எனக்கு தெரியும் அந்த டைலாக் எனக்கு தப்புன்னு தெரியும். அது 15 வருஷத்துக்கு முன்னாடி பேசினது, எனக்கு அதெல்லாம் மறந்துடுச்சு. நான் சொல்கிறது தான் டைலாக். வாங்க, கீழே விழுந்துட்டு போகிறீங்க ஜி, இங்கே வாங்க.
இன்னும் எங்களை பைத்தியக்காரனாவே நினச்சின்னு இருக்கிற. Super G, super G, super G.
நீ வாயை மூடிட்டு என் பக்கத்தில் வா. அங்கே பார், மீன் பிடிக்கிறானுங்க. இப்போ அந்த மீனை நம்ம பிடிப்போம்.
இன்னொரு மீன்.
என்ன நண்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
மீன் பிடித்து கொண்டிருக்கிறோம்.
மீன் பிடிக்கிறீங்களா
ஐஷா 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 ஐஷா
நண்பா? மாட்டிக்கிச்சா மீன்?
மாட்டிக்கிச்சுடா.
ஏய் மாட்டிச்சா?
மாட்டிக்கிச்சா? மீன் மாட்டிச்சு,
ஏய் என்ன மாட்டிச்சு?
மீன் மாட்டிக்கிச்சு நண்பா. ஒரு மீன் மாட்டிருக்கு.
ஐயோ, அதோட குட்டியா தான் இருக்கும்.
நம்ம ஆட்சிக்கு வந்தால் இந்த மீன் பிடிக்கிறதெல்லாம் நிறுத்திடுவோம். அதாவது இந்த குளத்துல கடலில் மீன் பிடிக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கப்பல் தருவோம்.
இரா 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 இரா.
இது எங்கள் தளபதி சொன்னது. தளபதி சொல்லுவார், முன்னாடியே நான் சொல்லிடுறேன். தூண்டில மீன் பயங்கரமாக மாட்டின்னு துள்ளுன்னு பார்த்தா இவனை மீனை பிடிச்சிட்டு ரொம்ப துள்ளிட்டு இருக்கானுங்க. அது என்னன்னு போய் சீரியஸாக பார்ப்போம். ஏன்னா அவனும் ரொம்ப சீரியஸாக பார்க்குறானுங்க. அவனை பாருங்க, அவன் இன்னும் பிடிச்சிட்டு இருக்கான். இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினச்சின்னுக்கிறல்ல. கண்மணி பிரியாவா, பிரியா அதில் போடு பிரியாவா.
ஏய் அங்க
ஏய், அதான்டா குட்டி. ஏய், அந்த மீன் பேசவே போலடா. மீண்டும் மீண்டுமா? ஆ, அதுதான் அதுதான் மாட்டிக்கிச்சு.
ஏய் டேய்,
போச்சுடா. ஏய் இரு இரு போயிடு போயிடு.
ஏய் தூண்டில் ஒழுங்காடு. இவன் போறது எல்லாம் மாட்டிக்குது.
மாட்டிச்சு.
மாட்டிக்கிச்சு.
அந்த பானை தருவாங்க, அந்த பானை தருவாங்க. இங்க தான் நிறைய மீன் ஏய் நிறைய இருக்கிறாங்க மீன், வாங்கினா வர மாட்டேங்குது.
இங்கே தான் போடுற.
ஏய் பானத்துடா கோல.
ஏய் பாவண்டா, ஏன்டா ஏமாத்துறீங்க அந்த மீனை?
இருண்ணா.
ஏமாத்தலையா? நாங்க மண்புழு குத்து தானே எடுத்துன்னு வரோம் அவரை.
அதுக்கு உணவு கொடுக்குறோம் நாங்க ஃபர்ஸ்ட்.
இதுதான் மீன்.
இருடா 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 இருடா.
இல்லை, சின்ன மீனுங்கெல்லாம் இன்னும் போகணும்.
கட் பண்ணி போடு, கட் பண்ணி போட்டுரு.
மாசா நம்போ.
ஏன் இங்க குடும்பம் நடத்திருக்கிறானுன்னு நினைக்கிறேன்டா.
எப்படியாடா?
பிரியன் சொல்லுங்க பிரியன், மீன் பிடிச்ச அனுபவத்தை எப்படி நினைக்கிறீங்க?
ரொம்ப பெருமையா இருக்கு.
பேசா.
ஏய் பார்த்து பார்த்து.
இது இல்லைங்க போடுறேன்.
1 கிலோ மீன் பிடிச்சி சார் என்ன பண்ண போறீங்க?
நான் கிரில் போட போறோம். சாப்பிடுவோம்.
நீங்க எப்படா சாப்பிடுவீங்க
நாளைக்கு சாப்பிடுவோம். நான் உயிரோட இருக்கிறோம்.
இந்த மீன்? ஏன்டா நான் நைட்டே கிளம்புறேன்டா.
நிமிஷம் சாப்பிட்ற மீனா இது? என்ன சாப்பிட்ற மீனா இது?
விளக்கண்ணா சாப்பிட்ற மீனா?
சாப்பிட்ற மீனா இது?
லால் மீன் தான் அது.
ஏதோ சாப்பிட்ற மீனா, எனக்கு தெரியாத மாதிரி சொல்கிறானுங்க. நான் பார்க்காத மீனா சென்னையில்.
அது பெருமை, அதெல்லாம் பெருசு, இன்னும் சின்னது அது.
ஏய் உன் கையில குத்தி சத்துருவானே.
உள்ள பத்தியா மீன்
இரு இன்னும் கொஞ்ச நேரத்துல.
தூக்குறானா மீனை பிடிச்சி தூக்குறோம் தூக்குறான்.
இருடா டேய்.
வரப்போது ஒரு சார பாம்பு.
சர்பாம்பு.
அப்போ தெரியும் எல்லாம் ஓடுவானுங்க. ஃபஸ்ட்டு நான் தான் ஓடுவேன்.
ஆ நீ ஓடுவியா?
ஆமாம்,
எப்பா உங்களை முன்ன ஓட வரோம்.
என்ன பண்ற? ஒண்ணும் மாட்டேன்.
நான் இத்துணுண்ட பாம்பை பார்த்தே பயந்தவன்.
நான் எப்படியா
யோ யுத்து பாம்பு, அதுக்கு பேர் ஏன் நாக்கு பூச்சி வச்சுருக்கானுங்க தெரியுமா?
ஏய் மாடிசா.
நாக்கும் சிகப்பு கலரு, அதுவும் சிகப்பு கலரு. அதனால தான் ஏமாற்றி நாக்கு பூச்சி சாப்பிட்டு போயிடுச்சு அந்த மீன்.
ஏய் இருடா.
கட் பண்ணிக்க மாமி. இந்த பக்கம் மீன் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கானு. அந்த மீன் வாயில இருந்து கொக்கி எடுத்துனுக்குறான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க
குத்தின்னு இருக்கோம்.
ஜி? இங்கே பாருங்க, மீன் வாயிலேருந்து ஊசி எடுத்துட்டு இருக்காங்கன்னா அது ஊசி இல்லை கொக்கினே அவனுக்கு தெரில.
ஓ இதா.
வந்து பாருங்க வாங்க, அந்த மீனுக்கிட்ட போங்களேன்.
சொல்லுடா. ஒரு ரெண்டு வாட்டி சொல்றேன், ரெண்டு வாட்டி சொல்றேன்.
மண்புழு எடுத்து இங்கே வைங்கடா.
கடா நீ எல்லாம் ஒழுங்கா சொல்லுடா.
ஏய் இவ்வளோ பெரிய மண்புழு ஏன்டா போறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கே வந்து மீன் பிடிக்க பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி மீனை பிடிச்சி எல்லாமே நல்லா நிறைவாக முடிஞ்சுது. இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம், அந்த மீனை சமைச்சு சாப்பிட்றோம். வாங்க சாப்பிடுவோம். அடுத்த vlogல நம்ம சந்திப்போம் கண்டிப்பாக. அடுத்த vlog என்னன்னு கேட்குறீங்களா? அது எனக்கே தெரியாது, மூவி vlog-ஆக இருக்கலாம். வாங்க. ஓகே, மீன் பிடிச்சாச்சு.
முடிந்தது, பிடிச்சாச்சு.
இப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஒரு 4 உயிரை சாவ வச்சிட்டோம். அதனால சோகத்துல
எப்படி உற்சாகம் செம்மையாக இருக்கா? அதுதான் உற்சாகம் செம்மையாக இருக்கா? இப்போ நிறைவு போயிட்டு கொண்டு வாங்க, நம்ம போகலாம். Vlog முடிஞ்சிருச்சு.